என்னடா அது வரிசையாக உட்காந்துட்டுருக்கீங்க? எந்திரிச்சு எந்திரிச்சிட்டிங்களாம்மா? ஆதி அழகி குட் மார்னிங். உட்காந்துட்டியாம்மா? சரிம்மா, குட் மார்னிங்மா.
குட் மார்னிங் சொல்லு.
நீங்கள் சொல்லுங்கள் குட் மார்னிங்.
Good morning.
ஸ்கூலில் டீச்சர்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாய் பாய் பாய். கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ
அப்போ நீங்கள் கூட்டு வந்தே தப்பாக போச்சு. கட்டி கூட்டி போனால் அப்படியே போய் தொலைஞ்சிருந்து விட்டுருக்கணும் நீங்கள்.
சாப்பிட்றதுன்னு வைங்க.
ஆ.
என்ன ஓவர் வாய் பேசிட்டு இருக்கிறீங்க? கட்டி விட சொன்னா ஒழுக்கமாக கட்டி விடுங்க.
ஆ.
வாழாண்டு தானே வந்திருக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்க, நான் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு அரிசி ஊற வச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தேன். அதுக்குள்ள மறுபடியும் தம்பி எந்திரிச்சிட்டான்ட்டு அவனை மறுபடியும் தூங்க வச்சுட்டு படுத்தேன். நானும் மறுபடியும் தூங்கிட்டேன். மணி பார்த்தீங்கன்னா ஆறே கால். எந்திரிச்சு போய் சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு வெங்காயம்லாம் தொளிச்சு வச்சுருந்து தொளிச்சு வச்சுருக்கேன். நைட்டே நேற்று வந்து சாயந்தரமே பாப்பாங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டு நான் வர சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். இல்லை அம்மா நாளைக்கு வந்துடுவோம்ல, அக் பாப்பா வந்துட்டா நேற்று, அப்பா போய் கூட்டிகிட்டு வந்துட்டார் எங்கள் சின்ன அக்கா வீட்டிலேருந்து. அவள் வந்து வீட்டில் இருந்தா. அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணும் ஸ்கூல் விட்டு வந்து வீட்டில் போயிருந்துருக்காங்க. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். சரி அம்மா நாளைக்கு தானே பாப்பா வரும் வாங்க அப்படின்னு. இல்லை ஒரு நைட்டு தானே இருந்துக்கிறோம், நான் இருந்துக்கிறோம் அக்கா, அண்ணாக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் இருந்துக்கிறேன் இருந்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அப்போ சொன்னேன், தனியாக தூங்கிக்குவீங்களா சாமி வந்துருங்க அப்படின்னு. இல்லை இருந்துக்கிறோம் இருந்துக்கிறேன்னாங்க. அப்புறம் பார்த்தா ஏழரை மணி போல் ஃபோன் பண்ணிவிட்டு ஒரே அழுகாச்சு எங்கள் அக்கா பொண்ணு. சித்தி இங்கே ரெண்டு மூணு நாள் இருந்தால ஆதிக்குட்டி என் கூடலாம் இருந்துட்டு அதை ஞாபகத்துக்கு உடனே அழுகாச்சி பிடிச்சிட்டு சாயந்தரத்துலேருந்து அழுதுட்டு இருந்திருக்கா. அப்புறம் எங்கள் பாப்பா ஃபோன் பண்ணிவிட்டு, அக்கா பா சின்ன குட்டி இப்படி அழுதுகிட்டே இருக்காக்கா, மாமா வர சொல்லு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதைத்தானே சாமி நான் சாயந்தரமே சொன்னேன் அப்படின்னு. இப்போ இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தாக்கா, நான் கவனிக்கவே இல்லை, நான் எழுதிட்டு இருந்தேன் அப்படின்னு. சரி அப்புறம் போய் மாமா ஒரு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நைட் சுட்டு பூரி எல்லோரும் சாப்பிட்டு தூங்கிட்டோம். இப்போ எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க. நான் போய் பாப்பாங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு டி காலையில் சாப்பாடு மத்தியானம் சாப்பாட்டுக்கும் ரெடி பண்ணணும். வாங்க என்ன சாப்பாடு செய்கிறேன்னு பார்க்கலாம். அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஆள் பாருங்க மாமா. ஃப்ரெண்ட்ஸ், அரிசி ஊற வச்சுருந்தேன். அப்புறம் வெங்காயம் பூண்டெல்லாம் தொளிச்சு வச்சுருக்கேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கொழுமிச்சங்காய் சாப்பாட்டுக்கு பாருங்கள், அரிஞ்சு சாறு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். தோல் பச்சையாக இருந்தங்காட்டின்னு புழிஞ்சு விட்டோம்னா அப்படியே இது பண்ணோம்னா கசப்படிக்குன்ட்டு தோலெல்லாம் சீவிட்டு இது பண்ணேன். நான் சாறு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நைட்டே வந்து இங்கெல்லாம் தொடச்சி விட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் படுத்தேன். பாத்திரமெல்லாம் கழுவிட்டு படுத்தங்காட்டி இப்போ எந்திரிச்சு சமையல் வேலையை மட்டும் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குதுங்க. என்னடா அது வரிசையாக உட்காந்துட்டுருக்கீங்க? எந்திரிச்சு எந்திரிச்சிட்டிங்களாம்மா? ஆதி அழகி குட் மார்னிங். உட்காந்துட்டியாம்மா? சரிம்மா, குட் மார்னிங்மா.
Good morning சொல்லு.
நீங்கள் சொல்லுங்கள் குட் மார்னிங்.
Good morning.
ஸ்கூலில் டீச்சர்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க.
குட் மார்னிங் சொல்லு.
ஆச்சு அழகிடி. ஆ சரிம்மா, தங்கப்பிள்ளை மணியே. ஆ இன்னும் பதிலுக்கு ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பீங்க. ஆ எண்ணெய் வச்சுக்கலாமா? எண்ணெய் தேய்ச்சி விட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என் தங்கச்சி. ம் ஹாய் சொல்லு. ஆ அதான் என் தங்கச்சி, இது எங்கள் அக்கா பொண்ணு. நேற்றே சொல்லியிருப்பேன் நான். என்ன சாமி பண்ணணும்?
இங்க பாரு, இப்படி தூக்கி சுத்தணும்.
தூக்கி சுற்றணுமா? ஏ தலை சுற்றுறண்டா, கை வலிக்கும்.
அவனுக்கு அப்படி சுத்தணும். இங்க பாரு, எப்படி பார்த்துட்டு இருக்கான்.
ஏ போதும் போதும் போதும்.
புடி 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 ஆளு புடிங்க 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 புடிங்க.
ஏ விட்றாத விட்றாத விட்றாத.
அப்பா
டேய் மயிலு குஞ்சம்மா, என்னடி வேலை இது? ஆ பண்ணு. ஆ அங்கடா அவன் மேலே போய் பொத்து நுழுகிற. காலகாத்தால அப்புறம் சேட்டைக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்குது. என்ன ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
நீ நீ தான் இருக்கல.
நான் அமைச்சி வந்துட்டாங்கன்னா அங்கே போயிடுவாங்க. இங்கே ஓடுறேன் பாருங்க அவளை போட்டு.
சரி, இப்படி சுத்துற.
ரிங்கா ரிங்கா ரோசஸ்.
அங்க பாரு.
அப்படி பண்ண வேண்டாமாம்மா. அங்கே பாருங்க கொழுப்பு. ஏ கை நுனிக்கை பிடிக்காத பாப்பா, நுனிக்கை பிடிக்கக்கூடாது.
போதுமா?
உட்காந்துக்க போது, கம்முன்னு உட்காருங்க.
அவ்வளோதான்.
அடி வாங்குவீங்கன்னு ராஸ்கோல். ம்
புடிங்க.
புடிங்க புடிங்க வாமா. அவளை என்ன போய் அடிக்கிற? புடிங்க புடிங்கன்ட்டு. ம் பாச பறவைகள் பாருங்க. போச்சு போச்சு, மறுபடியும் அவகிட்டே ஓடுறான். ஏய் இடிச்சிடாது எங்காவது மொட்டுக்கோசு. நடைய பாருங்கடா நடைய. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்கிறதுக்காக, கொழுமிச்சங்காய் சாப்பாடு செய்கிறதுக்காக வெங்காயம் மிளகாயெல்லாம் வணக்கி விட்ருக்கேன். எப்பவும் போல தாங்க ஃப்ரெண்ட்ஸ், காய் வணக்கிற மாதிரியே தான். கடுகு கடலப்பருப்பெல்லாம் இதானதுக்கப்புறம் வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிச்சு விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு விட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொழுமிச்சங்காய் சாறு ஊற்றி கொதி விட்டு தண்ணி சொன்னோடனே சாப்பாடு போட்டு கலர்றது தாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நம்மளுக்கு கொழுமிச்சங்காய் சாப்பாடு ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாங்கள் அங்கேருந்து எங்கள் அத்தை வீட்டிலேருந்து வரும்போதே தாலி கொடுத்து விட்டாங்க. அம்மன் பாதத்தில், பச்சைநாயகி அம்மன் பாதத்தில் வச்சு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க தாலி. சரி, நேற்று செவ்வாய்க்கிழமை நேற்று கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி புதன்கிழமை தானே நல்ல நாளுன்ட்டு இன்றைக்கி கட்டிக்கலான்ட்டு தாலி கயிறு வேறு மாற்றணுங்க. இது முடிச்சு வேறு இங்கே வர மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் கமெண்ட்ஸில் அன்றைக்கெலாம் சொல்லிகிட்டே இருந்தீங்க, அக்கா முடிச்சு இங்கே வர மாதிரி போடாதீங்க அப்படின்ட்டு. அதனால் தாலி கயிறு வேறு மாற்றிட்டு அப்புறம் இன்றைக்கி கட்டிவிட சொல்லணும் சொல்லணும் மாமாவை. அப்புறம் என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. இங்கே என் கூட பிறந்தவங்க பார்த்திங்கன்னா நாலு பேருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு அக்கா, அப்புறம் அண்ணா, அடுத்து இன்னொரு அக்கா, அப்புறம் நான், அப்புறம் எனக்கு அடுத்து தங்கச்சி ஆச்சி தான். நான் என்னையோட சேர்த்து எங்கள் வீட்டில் மொத்தம் அஞ்சு பேருங்க. என் கூட பிறந்தவங்க மொத்தம் நாலு பேர் பார்த்துக்கோங்க. ரெண்டு அக்கா, ஒரு அண்ணா, ஒரு தங்கச்சி. பெருத்த ஃபேமிலி. நாங்களாம் போனாவே வீடு நிறைஞ்சிரும்.
ஆமாம், இது நேற்று போட்ட வீடியோவில் இதெல்லாம் கேட்டே இருந்தீங்க, உங்கள் கூட பிறந்தவங்க மொத்தம் எத்தனை பேர் எத்தனை பேர்னா, அதுக்காக தான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மறுபடியும் இதையும் பார்க்காம நிறைய பேர் வந்து கேட்பீங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். என்னம்மா பண்ணணும்? உட்காரணுமாம்மா? அங்கே உட்காடுறீங்களாம்மா? சரி அம்மா உட்கார வைக்கிறேன். வேற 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 திரும்பி பார்ப்பீங்க வேற தள்ளுறனா இல்லையான்ட்டு. ஆ ஓட்டுங்க. வந்தாச்சு. எங்கே போகிறதுங்க சார்? சார் ஓட்டுறதா? நிறுத்துனா ஓட்டு. ஆ ஓட்டுறேன் ஓட்டுறேன். இருங்க சார், ஓட்டிட்டு தானுங்க சார் இருக்கிறேங்க. ஓட்டு ஓட்டுன்னு எப்படி சொல்கிறது பாருங்க. இருப்பா ஓட்டுறேன்ப்பா. செவுரெல்லாம் இருக்குதுல்லப்பா, செவுரு. ஆ யார்? அக்கா ஓட்டணுமா? அக்காங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்? ஆ கண்டுக்க மாட்டான் பேசினோம்னா. ஆ ஆ ஆ ஆ என்னம்மா? இங்கே பாருங்கள், மாமா வேறு புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. இது எப்படி செய்யறதுன்னு வேறு மறந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு டைம் தான் செஞ்சேன். நீங்கள் எப்படி செய்கிறதுன்னு மறந்துடுச்சு. ரக்கரி கீரை மாதிரி கடையிறதா என்னென்னு தெரியல. நான் அத்தைக்கு இல்லாட்டி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் செய்யணும். காலையிலத்துக்கு குழம்புச்சங்காய் சாப்பாடை கொடுத்துட்டு அப்புறம் தான் இது ரெடி பண்ணணும். பாருங்கள், நல்லாயிருக்கு கீரை ஃப்ரெஷ்ஷாக. என்னம்மா சொல்லிகிட்டு இருந்த? அச்சியாவா? அச்சிதான் எங்கே? சித்தி சித்தி வந்துட்டாளா? ஐயோ ஐயோம்மா பார்த்துமா போயிட்டு வாங்க சாரே. நீங்கள் எங்கேங்க நீங்கள் எங்கேங்க சாரே? வண்டியாம்மா? சரிம்மா.
வண்டியாம்மா.
ஆ ஆ பாய் பாய் பாய். இவர் தான் ஸ்கூலுக்கு போகிறாரு. இவர் பார்த்து போயிட்டு வாங்க. பாய் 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 பாய். கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சித்தி ஸ்கூலில் விட்டு வந்தாச்சா? ஆ கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சாம்மா? விட்டுட்டு வந்துட்டாங்க. மாமாவுக்கு மருந்து போட்டு மோர் அடிச்சு கொடுக்கலாம். நேற்று நான் வந்து அதை மருந்து போட்டதெல்லாம் எடுத்து, ஆனால் ஆன் பண்ணாமையே வீடியோ எடுத்துருக்கிறேன் பாருங்க. இன்னைக்கு காட்டுறேன். தண்ணியாக தரமா. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தயிர் ஊற்றி வச்சிட்டேன். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டையே இல்லையான்னு கேட்குறாரு. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த மருந்து. கவர் கிழிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களை போடுறேன். இப்படி தான் இருக்கும் மருந்து. எந்த டேஸ்ட்டுமே இருக்காதுங்களாம்மா. கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இப்படி மிக்சி ஜாரில் சுற்ற விட்டு கொடுத்துடலாம் அவருக்கு.
மோர் அடிச்சாச்சு, கொண்டு போய் கொடுப்போம். எந்த ஒரு நிறமாற்றமும் கிடையாது, எதுவுமே இல்லை பாருங்க. அப்படியே நம்ம மோர் ஊற்றுனபடியே இருக்குது. போய் கொடுப்போம்.
ம்.
ஆரம்பிச்சிட்டிங்களா சம்போ சம்போன்ட்டு?
சம்போ சம்போ.
இந்தாங்க
நீ மருந்து கொண்டாண்டியா?
கொண்டு வந்துட்டேன்.
காட்டிட்டியா மருந்து கலக்கிறத?
ஆ
மருந்து கலக்கிறத காட்டலையேன்னு அது வேற கமெண்ட் பண்றாங்க.
இது உண்மையாக போய் வேற கேட்குறாங்க. இன்னைக்கு காட்டிட்டு அதை நேற்று நான் ஆன் பண்ணாமையே எடுத்துருக்கிறேன்.
ம். டேஸ்டே ஒண்ணுமே தெரியுது இல்லைங்க. அந்த மோர் குடிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் கலர் சேஞ்ச் எதுவுமே இருக்காது.
பவுடர் கலந்தது கூட தெரியல. அந்த டேஸ்டே ஒண்ணுமே தெரியல. ஜம்பு வேணுமாமா?
டம்போ வேணுமாமா அவருக்கு? டம்போ
ம்.
இப்படி பழக்கம் பண்ணி போட்டு தான் இவன் அதை கேட்டே இருக்கிறானுங்க.
ம். ம். ம்.
குடிங்க குடிங்க. மோர் குடிச்சிட்டிங்களா?
ஆ.
சரிப்பா. இன்னைக்கு நான் நான் செஞ்சுட்டு இருந்த வேலையை நேற்று மாதிரியே விளாக் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ.
அப்புறம் தாலிக்கயிறு அம்மாட்ட வாங்கிட்டு வந்துட்டோம்ல, இப்போ குளிச்சுட்டு எனக்கு தாலிக்கயிறு மாற்றி விடுங்க, நான் கோர்த்து வைக்கிறேன்.
ஆமா. ஆ.
நானும் குளிச்சுட்டு வந்துட்டு.
நான் எதுக்கு மாத்தி விடுறேன்?
ஏன் நீ
இப்ப கழட்டி வீசிட்டு போனேன், அப்புறம் எதுக்கு வந்து மாத்தி விட்டுட்டு இருக்கிறேன்?
கழட்டி வீசிட்டு போன போனேன்னா நீ யார் கழட்ட சொன்னது? நூறு தடவை கழட்ட சொன்னது நீங்கள் தானே.
நான் கோவத்துல இப்ப சரக்கு அடிச்சிருந்தா நான் கோவத்துல அப்படித்தான் பேசுவேன். நீ தெளிவா தகுந்த.
தெளிவாக இருந்தாலும் அத்தனை அடி அடிச்சது பண்ணும்போது அப்புறம் என்ன பண்ண முடியும்? உங்ககிட்ட அடி வாங்க முடியாமல் நானும் சரின்னு கழட்டி கொடுத்துட்டு போயிட்டேன்.
ஆஹா.
ஆ
அப்போ நீங்க கூட்டு வந்தா தப்பா போச்சு. கழட்டி கூட்டு போனா அப்படியே போய் தொலைஞ்சிருந்து விட்டுருக்கோம் நீ.
சாப்பிட்டுன்னு வைங்க.
ஆ.
என்ன ஓவரா வாய் வீசிட்டு இருக்கிறீங்க? கட்டி விட சொன்னா ஒழுக்கமா கட்டி விடுங்க.
ஆ.
வாழான்ட்டு தானே வந்திருக்கிற.
ஆ. வாழோண்டு வந்துங்கிறத கழட்டி வீசிட்டு போவாளா?
கழட்டி வீச சொன்னது நீங்க தானே.
கழட்டி வீசி சொன்னா நான் போதையில இருந்தா நான் கோவத்துல அப்படித்தான் பேசுவேன்.
போதையில கோபத்துல இருந்தா நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க, நான் கம்மலே இருந்துட்டு இருப்பேனா?
நான் மூடிட்டு தான் இருக்கோம் நீ.
எதுக்கு மூடிட்டு இருக்கிறேன் நானு?
சரியா?
நான் எதுக்கு அப்படி இருக்கணும்?
கை நீட்டி இருந்தீன்னா சப்பு சப்பு நனைஞ்சு ஓடும் தெரியா?
என்ன ஒரு தாலி கயிறு கட்டி விட சொன்னதுக்கு திமிரு பாருங்க இவருக்கு. இவருக்கு வேணும், இவரு கூட வாழான்ட்டு தான் நான் வந்து கட்டி விட சொல்றேன். ஆளு அவரையும் பாருங்க, ஒழுக்கமா கட்டி விட்டுருங்க. நான் குளிச்சுட்டு வந்துட்டு தாலி கயிறு கோர்த்து வைப்பேன், வேற கயிறுல கட்டி விடலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். முறுக்கி விட்டுருன்னு தெரிஞ்சுக்கோங்கக்கா.
ஓடி பைத்தியேரி.
சைக்கோ நீங்க தான்.